Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து tenth ஸ்டாண்டர்ட் தமிழில் இருக்க டெஸ்ட் கொஸ்டின் இருபது கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் டென்த்து பார்த்தீங்கன்னா இதோட இருபதாவது பார்ட் வந்து நம்ம டெஸ்ட் வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ப்ரீவியஸாக கொடுத்த வீடியோஸ்க்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூவாக டெட் எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்றுக்கு தனியாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், பேப்பர் டூக்கு தனியாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பேப்பர் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அஞ்சு சப்ஜெக்ட் இருக்குது. ஸோ அஞ்சு சப்ஜெக்ட்டுக்குமே தனித்தனியாக ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து சென்ட் பண்ணி அதிலேருந்து டெஸ்ட் வைக்கிற மாதிரி நம்ம டைம் டேபிள் கொடுத்து நம்ம வந்து பேட்ச்சில் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம் படிக்கிறதுக்கு. அதே மாதிரி பேப்பர் டூவை பார்த்தீங்கன்னா ஸோ மேக்ஸ்னால் மேக்ஸ் வித் சயின்ஸ் தனியாக உங்களுக்கு ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கோம். சோசியல் தமிழ்னா ஸோ சோசியல் தமிழ் இங்கிலீஷ் தனியாக வந்து ஒரு ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? So study plan, time table எல்லாமே வந்து தெளிவாக வந்து கொடுத்தாச்சு. எப்படி படிக்கணும், ஒவ்வொரு வாரமும் என்ன படிக்கணும் அப்படின்றத தெளிவாக கொடுத்தாச்சு. அதே மாதிரி டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எவ்ரி வீக் வந்து சண்டே வந்து டெஸ்ட் இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் லீவ் நாள் வந்து சண்டே. ஸோ சண்டே டெஸ்ட் எழுதுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கனால சண்டே வந்து நம்ம டெஸ்ட்டு கொடுக்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கொஸ்டின் டெட் எக்ஸாமில் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்களோ அதே பேட்டர்னில் தான் நூற்றம்பது கொஸ்டின் பேப்பர் ஒன்று பேப்பர் டூ ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து ரெண்டு டெஸ்ட் பேட்ச்க்குமே வந்து நம்ம ஸ்டடி பிளான் பிரித்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? டெஸ்ட் இந்த மாதிரி தான் வந்து நடக்கும். ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ப்ரீஃபாக தெரிஞ்சுக்கணுன்னா ஆல்ரெடி வீடியோஸ் வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்ற புறநானூற்று பாடலை இயற்றியவர் யார்? எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்ற புறநானூற்று பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆவூர் மூலங்கிழார். ரெண்டாவது கொஸ்டின், இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் ஆடு கோட்பாட்டு சேரதா சேரலாதனின் இயல்பு என்று கூறியவர் யார்? இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் ஆடு கோட்பாட்டு சேரலாதனின் இயல்பு என்று கூறியவர் யார்? ஆன்சர் நச்செள்ளையார். மூணாவது கொஸ்டின், ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து வேறுபாடு அறிந்து சரியான இணையை வந்து தேர்வு செய்க. பனி பனி அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பனி அப்படின்னா குளிர்ச்சி, பனி விழுகிறது. இந்த பனினா வேலை. நாலாவது கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு ஆகிய சொற்கள் தாவரத்தினுடைய எந்த பகுதியை வந்து குறிக்கும்? அடிப்பகுதியையா, இலையையா, கிளையையா, இளம் பயிரையா?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்ச தண்டு, அதை வச்சு எழுதிடலாம், அடிப்பகுதி. அஞ்சாவது கொஸ்டின், போதி தர்மருக்கு இன்றளவும் கோவில் கட்டி சிலை வைத்து வணங்கி வரும் நாடு எது? போதி தர்மருக்கு இன்றளவும் கோவில் கட்டி சிலை வைத்து வணங்கி வரும் நாடு எது? ஆன்சர் சீன நாட்டவர். ஆறாவது கொஸ்டின், சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யார்? சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer D Jayakanthan. ஏழாவது கொஸ்டின், ஞானம் என்ற கவிதை தீசோ வேணுகோபாலனினுடைய எந்த தொகுப்பில் வந்து இடம்பெற்றுள்ளது? ஞானம் என்ற கவிதை தீசோ வேணுகோபாலனின் எந்த தொகுப்பில் வந்து இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் கோடை வயல். எட்டாவது கொஸ்டின், அறப்பணி ஓய்வதில்லை ஓய்ந்திடில் உலகமில்லை என்ற கவிதையை இயற்றியவர் யார்? அறப்பணி ஓய்வதில்லை ஓய்ந்திடில் உலகமில்லை என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் தீசோ வேணுகோபாலன். ஒன்பதாவது கொஸ்டின், தமிழக அரசின் அரசவை கவிஞராக சிறப்பிக்கப்பட்டவர் யார்? தமிழக அரசின் அரசவை கவிஞராக சிறப்பிக்கப்பட்டவர் யார்? Answer B Kannadasan. பத்தாவது கொஸ்டின், ஆசிரிய பாவிற்குரிய ஓசை எது? ஆசிரிய பாவிற்குரிய ஓசை எது? ஆன்சர் பி அகவலோசை. பதினொன்று, மரம் தேடிய களைப்பு மின் கம்பியில் இளைப்பாறும் குருவி என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? மரம் தேடிய களைப்பு மின் கம்பியில் இளைப்பாறும் குருவி என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் நாணற்காடான். பன்னெண்டு, ரெனைசன்ஸ் என்ற தமிழ் என்ற சொல்லினுடைய தமிழ் சொல் என்ன? ரினைசன்ஸ் என்ற தமிழ் சொல் என்ற சொல்லினுடைய தமிழ் சொல் என்ன? இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி மறுமலர்ச்சி. பதிமூணு, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. மறையும் கதிரவன் காலையில் மாலையில் உதித்தது. இதில் சரியான சென்டென்ஸ் ஃபார்ம் இது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். பதினாலாவது கொஸ்டின், தருகின்றனர் என்பதன் வேர்ச்சொல் அறிக. தருகின்றனர் என்பதன் வேர்ச்சொல் அறிக. ஆன்சர் வந்து சி தரு. பதினஞ்சு, ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் என்ற புதினத்தை எழுதியவர் யார்? ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் என்ற புதினத்தை எழுதியவர் யார்? Answer D Jayakanthan. பதினாறு, வீரமாமுனிவர் எத்தனை மாதங்களில் உருது மொழியை கற்றார்? வீரமாமுனிவர் எத்தனை மாதங்களில் உருது மொழியை வந்து கற்றார்?
ஆன்சர் வந்து ரெண்டு மாதங்களில். பதினேழாவது கொஸ்டின், கு அழகர் சாமி யாருக்கு எழுதிய கடிதங்கள் இலக்கிய தரம் வாய்ந்தவை? கு அழகர் சாமி யாருக்கு எழுதிய கடிதங்கள் இலக்கியம் தரம் வாய்ந்தவை? ஆன்சர் கீராவுக்கு. பதினெட்டு, தன்மை அணியை டேஷ் என்றும் கூறுவர். தன்மை அணியை டேஷ் என்றும் கூறுவர். ஆன்சர் டி நவிற்சி அணி. பத்தொன்பதாவது கொஸ்டின், கதிர் கூட்டல் ஈன என்பதை சேர்த்து எழுதுக. கதிர் கூட்டல் ஈன என்பதை சேர்த்து எழுதுக. ஆன்சர் சி கதிரீன. இருபதாவது கொஸ்டின், எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. இதில் தூற்றும்படி என்பதனுடைய எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி போற்றும்படி. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் இருபது கொஸ்டின் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா இருபதாவது பார்ட்டு தமிழ் டெஸ்ட்டில் ஆல்ரெடி பத்தொம்போது பார்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து கேட்குறீங்க தமிழ் எத்தனை பார்ட் இருக்குது டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தமிழ் டென்த்து ஸ்டாண்டர்டை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய கடல் மாதிரி கொஷின்ஸ் வந்து நிறையா இருக்குது. மொத்தமாக கொடுத்தா படிக்க முடியாதுன்றனால தான் டெய்லி இருபது கொஷின் வந்து நம்ம டெஸ்ட்டாக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கவர் ஆகுதோ எல்லாமே வந்து கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ எத்தனை பார்ட் அப்படின்னு வந்து முன்னாடியே கவுண்ட் பண்ணி சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு தேவையான அந்த இருபது கொஷின் படிக்கிறது வந்து படிக்க ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிற முடியும். அதனால தான் பார்ட் வைஸாக வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு டென்த்து அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணுறோம். அதே மாதிரி டென்த்து கம்ப்ளீட் ஆனோடனே அடுத்து மற்ற standard ninth, eighth, seventh, sixth, fifth, so மற்ற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கான டெஸ்ட் கொஷின்ஸுமே வந்து அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் வந்து டெய்லியும் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நம்ம Top seven Tamil அகாடமியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்க டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விரும்பும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாளைக்குள்ளே, ஓகே, நாளைக்கு புதன்கிழமை, ஓகேங்களா? ஸோ நாளைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. பேப்பர் ஒன்று வந்து நீங்கள் படிக்கிறீங்கனாலும் பேப்பர் டூ படிக்கிறீங்கனாலும் ஸோ அதுக்கான ஸ்டடி பிளான் வந்து தனித்தனியாக கொடுத்தாச்சு, அதுபடி தான் வந்து படிக்க போகிறீங்க. இது பார்த்தீங்கன்னா பெய்டு பேட்ச். ஓகேங்களா? ஸோ அமௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க சீக்கிரம் நாளைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.